Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விலாக் வந்து நாங்கள் ஃபேமிலியோடு வந்து ஒரு பக்கம் வந்து கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய நாத்தனார் ஊருக்கு தான் போகிறோம். சரி, இந்த விலாக் எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். சாட்டர்டே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பிளானு. சாட்டர்டே மார்னிங் வந்து எந்திரிச்சதே செவன் ஓ கிளாக் தான். ரித்வினுக்கு ஃப்ரைடே வரைக்கும் ஹாஃப் இயர்லி எக்ஸாம் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் எக்ஸாம் லீவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ப்ரீ பிளானாக வந்து பண்ணியிருந்தோம். அதே மாதிரி வந்து சாட்டர்டே எல்லாத்துக்குமே வந்து செட் ஆகிருந்துச்சு. அந்த அன்னைக்கு மார்னிங் வந்து நான் ஒரு செவன் ஓ கிளாக் தாங்க எந்திரிச்சேன். ஏன்னா தம்பிக்கும் வந்து லீவு, ஸோ அதனால் நான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. சமையல் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே டீயை குடிச்சிட்டு எயிட் தேர்ட்டி பண்ணிட்டேன். பாப்பாவுக்கும் எல்லாத்துக்குமே வந்து தோசையை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெதுவாக வந்து என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாப்பாவும் இன்றைக்கி என்னமோ அதிசயமாக எயிட் தேர்ட்டி வரைக்கும் நல்லா தூங்கிட்டா. அதனாலேயே தான் கொஞ்சம் வந்து லேசினஸ்ஸாக வந்து நான் வந்து அங்கே இங்கேயும் உட்காந்துக்கிட்டே இருந்தேன். பாப்பா எந்திரிச்சோன்னே பாப்பாவை தூக்கி மடியில் உட்கார வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கேன் பாப்பாட்ட.
இன்னும் சத்தமாக கூப்பிடு. பருப்பு கடை, பருப்பு கடை, பருப்பு கடை. பாப்பா குட் மார்னிங் சொல்லிடு. குட் மார்னிங் எப்படி சொல்லுவ? குட் மார்னிங் இந்தா இப்படி சொல்லு. Good morning. ம், இது என்ன அது? சாமி டாலரா?
வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் இருந்துச்சுங்க. எப்பயுமே வந்து பொரியல் தானே செய்கிறோம், இந்த வாட்டி வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நம்மளும் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஊர் கிளம்பி போயிடுவோம், ரொம்ப குழம்பு வச்சாலும் தீராது அப்படிங்கிறனால கொஞ்சமாக வந்து புளிக்குழம்பு வந்து வச்சுருந்தேன். தோசை ஊற்றி எல்லாருமே வந்து புளிக்குழம்பு தொட்டு சாப்பிட்டாங்க. மணி வந்தோன்னே கொஞ்சம் அப்படியே அப்செட் ஆகி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஏன் என்னாச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம குட்டி கோழி குஞ்சை வந்து ஒரு ஆறு குஞ்சை வந்து கீரி வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சுங்க. நமக்கு வீட்டுக்கு முன்னாடி இருக்க காட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அங்கே கொஞ்சம் கீரியெல்லாம் இருக்கனால வந்து கோழி குஞ்சை வந்து ராவிட்டு போயிடுச்சு. அதுதான் நின்று அத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க மணிகிட்ட.
போவோம், வேற எங்கேயும் போகாது. சா- இல்லம்மா, எப் திறக்கவே வேணாம்மா. என்ன சொல்றீங்கன்னா,
என்ன இன்னைக்கு இன்னும் திறந்து விடாம அடைச்சிருக்கோம்னு பாக்குறியா?
இல்ல ஆறு கோழி போச்சா?
ஆறு கோழி குஞ்சுகள் போய்விட்டது. கீரி வேட்டையாடிருச்சு.
ஆ, கீரி மட்டும் கிடச்சு ஆசை ஆசையா வளர்த்து கடுப்பாகுது. கீரி கிடைச்சா என்ன பண்ணலாம்?
கீரி கிடைச்சா கீரி பிடிக்க நான் வர சொல்லி பிடிக்க சொல்லலாம். ஆனா
கீரி யாராவது பக்கத்துல பிடிக்கிறவனா இருந்தா நல்லா இருக்கும்.
யார் இருக்காங்கன்னு தெரியலையே.
ஏப்பா சரவணன் பக்கத்துல திண்டுக்கல்ல கேட்டா என்ன காசு கொடுத்து கூட கூட்டிட்டு வந்துடலாம்.
ம், ஏகப்பட்டது இருக்குங்க, ஏகப்பட்டது இருக்கு.
யாராவது இருந்தா. ஆ? ஆமா, ஒரு பத்து பாஞ்சு கீரி இருக்கும்.
ஒன்று பெருசா சின்னதாலாம் இல்லை, பெரிய பெரிய கீரிங்க.
பெரிய பெரிய கீரி.
நேத்தெல்லாம்
இப்ப திறந்து விட்டா அந்த கோழியும் செத்து போயிடும்.
நான் இன்னைக்கு காலையில நான் அங்கன ஒன்று பார்த்தேன். இந்த காட்டுக்குள்ள இப்போ வாளி எடுக்கையில பார்த்தேன். இதுல ரெண்டு போச்சு, அந்த சின்ன குஞ்சுல
ஆறு நாலு
நாலு, மொத்தத்துல ஆறு.
கீரி பெரிய கோழியே பிடிச்சிரும், சேவலே கூட பிடிச்சிரும் கீரி.
ம்
அதனால கீரியை தான் பிடிக்கணும் நம்ம. இல்லாட்டி சேவலை பூரா கோழியை பூரா விற்கணும்.
அது கடுப்பு. நம்ம வளர்த்த கோழி இப்படிலாம் இதாச்சுன்னா.
பேசிட்டு கொஞ்ச நேரம் வெளியே இருந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. Magizhiniக்கு வந்து நான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு இந்த கவுன் போட்டு விடுமா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இருடா உனக்கும் ட்ரெஸ் எடுத்து வைக்கிறேன், எது போடணுமோ அதை வந்து நான் மேலே அப்படி வைக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பாப்பாவும் வந்து அவளுக்கு என்னன்னே தெரில, நாங்கள்லாம் எடுத்து வைக்கிறது பார்த்துட்டு நின்று அவளும் பார்த்துக்கிட்டு இருந்தா. எதை வந்து களைச்சி விடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாலோ என்னமோ தெரில. இதை போட்டு விடுமா அதை போட்டு விடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான். உனக்கு என்னடா வேணும் அப்படின்னதுக்கு எனக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு தாம்மா வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டுக்கு போகிறோம்.
ஈரோடு கிளம்பிட்டாங்க. நாங்கள் நாலு பேர் மட்டும்தான். அத்தை வந்து இந்த வாட்டி வந்து ஆமாம் ரித்வினும் வரேன், அத்தை தான் வரல.
ஆ ரித்வினும் வர்றேன். என் எங்கள் அம்மா வரேன்னா சொன்னாங்க. பட்டு நம்ம கோழி வேறு பார்த்தீங்கன்னா கீரி பிடிச்சிக்கிட்டே இருக்கனால கோழியை பார்க்கறதுக்கே ஒரு ஆள் ஒரே நாள்ல கா
லாக்கா வந்து ஆறு குஞ்சு வரைக்கும் கீரி வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு. இன்னைக்கு காலையில கூட வந்துருச்சா, நான் வந்து பார்த்துட்டேன், அது ஓடிடுச்சு.
ஆனால் கோழியை அடைச்சே தான் வச்சுருக்கோம். சாயங்காலம் நேரத்தான் திறந்து விடுவோம். சரி அதுக்காண்டி அம்மா வந்து நான் இருந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால் நாங்கள் தான் போகிறோம்.
நாங்க சப்போஸ் வந்து போகாம மணிக்கு லீவ் இல்லாம இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அத்தை போயிருப்பாங்க அவங்க கூட, நாங்க வந்து பார்த்துட்டு இருந்திருப்பேன்.
ஆமாம்,
ஆனாலும் எனக்கு கோழியெல்லாம் பிடிக்க கொஞ்சம் பயம், என்ன நம்பி விட்டுட்டு போக மாட்டாங்க. மணி
எனக்கே கடைசி நேரத்தில் லீவ் சேங்ஷன் ஆச்சு. அதனால தான் அப்படி பரப்பிட்டோம், சரி போகலான்னு. யார் யார் போகிறோம் பார்த்தீங்கன்னா நானும் மீனாவும் திவின் பாப்பா, அப்புறம் ஆ செல்வி அக்கா, ராஜாத்தி அக்கா எல்லாரும் வராங்க.
அவங்க அங்கேருந்து பிக்கப் ஆகிக்குவாங்க. இப்போ எங்கனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்கள் அதை லேட் பண்ணிட்டோம். எப்பயும் நம்ம தான் லேட்டு.
ஆமா, என்னாலலாம் இல்லைங்க.
ஆ என்னால் லேட்டு அன்னைக்கு.
ஆமா, ரெண்டு நாளைக்கு வந்து அங்கதான் நமக்கு போக போகுது.
இந்த டைம் வந்து நம்ம போகலாம் அப்படின்றதுக்காண்டி பிளான் பண்ணி அங்கே போயிட்டுருக்கோம்.
சொல்ல போனோம்னா அவங்க முன்னாடி எங்ககிட்ட கேட்டாங்க, எங்கனாலதான் அப்படியே ஆசிரேஷன்லயே இருந்தோம்.
ம்
இந்த வாட்டி வந்து ஓகே போயிடுவோம், லீவ் வந்து கிடைச்சிருச்சுல போயிடலாம்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம்.
ஆமாம், மணி நாலு மணி ஆச்சு.
ஆமா, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
நம்ம நைட் ஆயிரும் போகிறதுக்கு. சரி.
அம்மா ஜாலியாக அவங்க அக்காங்க கூட அங்கே இங்கேயும் சுற்றிக்கிட்டு ஈரோடு பக்கத்தில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத அப்படியே சும்மா ஒரு லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு வரோம்.
ம் ஈரோடு பக்கத்தில் என்ன மேட்டு பண்ணாரி இருக்குது.
அதெல்லாம் வீடியோவில் பாருங்க. ம் மேபி வந்து மண்டே நைட் ஆயிரும், இல்லைன்னா டியூஸ்டே தான் அங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும்.
சரி பார்ப்போம், எங்கேயா முடிஞ்சா போவோம்.
என்னன்றது தெரில.
மண்டே நைட்டா? ஓ காலையில்
ஆமாம், சரி வாங்க அப்படியே போய் பார்க்கலாம்.
பேக் எடுத்தாச்சா?
பேகு ரெண்டு நம்ம தான்ப்பா எப்போ பார்த்தாலும் லக்கேஜ் அதிகமாக கொண்டு போகிறோன்னு நம்ம மட்டும்தான். பால் தண்ணி வரைக்கும் ஆமாப்பா,
சரி, என்ன சின்ன பிள்ளை இது தண்ணி கேன் இருக்கா? எடுத்துக்கோ. ஆமாம் சரி எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரித்வினுக்கு அரைப்பரிச்ச லீவு, பிள்ளைகளுக்கு அரைப்பரிச்ச லீவு. சரி அதனால் ஊட்டி போனோம் போன டைம்
எல்லாம் ஸ்கூலுக்கு. இங்கே பாருங்க இந்த தண்ணி எதுக்குன்னா Magizhiniக்காக. அவங்க வீட்டில் தண்ணி இல்லாம இல்லை, தண்ணி சேர மாட்டேங்குது.
எல்லாம் எல்லாமே இது இந்த வாட்டர் தான். நம்மளும் இந்த ஆறு வாட்டர் தான் போட ஆரம்பிச்சிட்டோம், குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஓகே போகலாம். ம் சரி சரி வாட்டர் இப்போ குடிக்கிறதுக்கு காரில் தண்ணி இருக்கா? காரில் இல்லை.
இருக்கும். சரி வாங்க. அப்புறம் இந்த இதுங்க
ஓகே ஓகே
கொண்டா இந்த பேக் கொடு.
ம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோ. சரி நட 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 இங்கிட்டு வா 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 போகலாம் வா. ம் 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 ஆமாம், சர்வீஸ் போனது.
எப்படி கூப்பிடுவ? ஆ சரி, நீ
அப்பா எப்படி கூப்பிடுவ?
ஜட திரும்பிக்கிச்சு,
பாப்பா பாப்பா
ஜட திரும்பிக்கிச்சு எனக்கு.
எப்படி கூப்பிடுவ பாப்பா?
நாங்களும் நேராக வந்து ராஜாத்தி அவங்க வீட்டுக்கே வந்துட்டோம். அவங்க டீச்சர் அக்காவும் இங்கே வந்துட்டாங்க. இங்கேருந்து அப்படியே நேராக வந்து கிளம்ப வேண்டியதாங்க. எங்கனால தான் லேட் ஆயிடுச்சு. பிள்ளைங்க எல்லாருமே வந்து வழி மேலேயே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னும் எவ்வளோ நேரம் தான் ஆக்குவத்த அப்படின்னு சொல்லிட்டு கயல் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா. இந்த வாட்டி ஊருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் போகிறோம். ரமேஷ் அண்ணா மட்டும் வரல. அவருக்கு ஏதோ இந்த தூத்துக்குடியில் திருநெல்வேலியில் அங்கெல்லாம் ஃப்ளட்டு வந்திருக்கனால வேலை இருக்கார் அப்படிங்கிறனால அந்த அண்ணாவுக்கு லீவ் கிடைக்கலன்னு வரலை. நாங்கள் மட்டும் தான் போக போகிறோம். இன்னொன்று லாஸ்ட் டைம் ஊட்டி போயிருக்கையில் வந்து அத்தை வந்திருந்தாங்க, அவங்களும் இந்த வாட்டி வரல. மகாவும் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க வந்து ஏதோ கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னாங்க. அவங்கனாலையும் இப்போதைக்கு வர முடியல. ஸோ வந்து நம்ம மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்கோம், சரி நம்மெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் வந்து கிளம்பிட்டோம்.
இந்த வாடா வாடா இந்த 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 இங்க பாரு.
கயலுக்கு Magizhini னா ரொம்ப பிடிக்குங்க. ஸோ வந்து இந்த காருக்கு வந்து வந்துட்டா. அங்கே வந்து கண்மணி, மோனிகா, டீச்சர் அக்கா இவங்க எல்லாமே உட்காந்து வந்திருந்தாங்க. ஹர்ஷனும் இந்த காருக்கு அனுப்பி விட்டாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வம்பிழுத்துக்கிட்டே வருவான் பிள்ளைங்களெல்லாம் அப்படிங்கிறனால அனுப்பி விட்டாங்க. ஃபேமிலியாக எல்லாருமே போகிறோம் அப்படின்னம்னா பசங்க எல்லாருமே வந்து இங்கே காருக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி ஹர்ஷன் வந்து இந்த வாட்டி வந்து நான் இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டான். கயலும் பாப்பா இருக்கனால வந்து இங்கே வந்து பேசிட்டு விளாண்டுக்கிட்டே வந்து பாப்பா கூட உட்காந்துக்கிட்டு இருக்கா. Magizhini எல்லாரையும் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு யார்ட்டையும் போகவே மாட்டேன்ட்டா. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து கயல் கூடயே விளையாட ஆரம்பித்தா.
வீடு மாலை போட்டேனாமா
எந்த கோயிலுக்கு? ஐயப்பனுக்கா?
தெரியல. அதுக்குதான் போடுவாங்க.
ஓம் சக்திக்கா?
ஆனா காரணியா அவங்க தினம் ரெ- ரெண்டு பேரும் மாலை போட்டாங்களாமா.
ஆ
எனக்கு என்னமோ இப்ப முன்னாடி அந்த காரு போகும்,
ஈரோடு போயிட்டு திரும்ப வரும்போது சமடப்பட்டு வருவாங்க.
ஆ
அது பின்னாடி போகும். இப்ப ஊட்டிக்கு போய் ஒரு மாசம் ஆக மாட்டேதான் இருக்கு.
இப்ப இப்படி நம்ம போறது பார்த்தா எந்த ஞாபகம் வருது? ஊட்டிக்கு போனதுதான் ஞாபகம் வருது. ஒரே ஒரு கார் தான் மிஸ்ஸிங்க. ஆ
ஆ. சரி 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 சரி.
சரி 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 சரி. இதுக்கெல்லாம் பாட்டு புரியுது பாடுறாளே. காலை கொடுமடா, காலை கொடுமடா.
ஐயோ பாத்துட்டேன். பாரு அக்காவை பாரு. இங்க பாரு, இங்க வா. கிச்சு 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 கிச்சு. புலி பால் போட்டா தான் ஆடுவேன். ஏய், நீ ஆடவே தேவையில்ல, நீ அமைதியா உட்காரு.
ஆ ம் நீ அமைதியா உட்காரு. கயலும் Magizhini யும் ஆடுவாங்க இப்ப.
எனக்கு ஸ்பேஸ்.
மேக்ஸிமம் வந்து எல்லா சைடுமே வந்து இந்த பைபாஸ் அந்த ஒர்க் வந்து போயிட்டுருக்கனால அங்கே அங்கன வந்து இந்த லைட்டிங்கெல்லாம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதனால் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் திரும்பி வந்து லேட் ஆயிருச்சு. எங்கடா பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்த காரை காணமேன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒரு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்புனாங்க. அடுத்து வந்து டோலில் தான் வந்து மீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்க. எங்கே தான் போனாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கால் பண்ணிட்டாங்க.
பாய் சொல்லு மோக.
அந்த காரை ஓவர்டேக் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு Magizhini யும் கயல்விழியும் நின்று வந்து எல்லாத்துக்கும் பாய் காட்டிகிட்டு இருக்காங்க.
எப்படி சார்ஜ் வச்சிருக்கிற பாரு.
மகிமா எங்களுக்கு தான் இருக்கு. அந்த கார் அப்படியே முந்திட்டு போய். ஐயோ முருகா, அம்மா.
ஹர்சன் இருந்துட்டு திரும்பிட்டு, அத்தா அந்த காரில் வந்து ஸ்நாக்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதாச்சும் வந்து ஓவர்டேக் பண்ணி எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டான். அப்படி என்ன தான் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை, ஆரஞ்சு இருக்குது, ஆப்பிள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படியே ரித்வின் இருந்துட்டு எனக்கு ஆரஞ்சு வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
வேணும் வேணும். ஆரஞ்சு கேளுங்க. ஆரஞ்சு வேணும் வேணும். ஆரஞ்சு ஆரஞ்சு ஆரஞ்சு.
சரி சரி கத்தாதீங்க.
வா வா ஆரஞ்சு வா.
கீழே வந்து அந்த ஆற்றுல வந்து தண்ணியே இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கொஞ்சமாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே போனோம். ரித்வின் இருந்துட்டு ஸ்பைடர்மேன் இப்படி தானப்பா வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுற வரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதெல்லாம் பண்ணக்கூடாது ரித்வின் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா பனி பனி பெய்கிற மாதிரியே இருந்துச்சு. என்னம்மா நீ இப்படி இருக்குது, குளிருமோ, அங்கெல்லாம் ஸ்வெட்ரு வேறு எடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸ்வெட்டர்லாம் தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பட் வந்து லைட்டாக வந்து குளிரிட்டு தாங்க இருந்துச்சு.
Fresh juice, fresh cake, sweet and snacks, tea, coffee எல்லாமே இருக்காமா.
ஏய் ஒரு நிமிஷம் தரேன்.
மெட்ராஸ் பேக்கரி
மாமா ஒரு நிமிஷம் தரேன் மாமா காரை.
எதுக்கு? வாங்க போலாம், உள்ள போலாம் ஃபர்ஸ்ட். ஈ நல்லா இருக்கு உட்காரு. நீ நல்லா இருக்குல்ல? மணி வாட்ஸ்அப்புக்கு
வாட்ச் அமுத்து போறாளா?
ஆறு ஆறு முப்பது ஆச்சு, ஆறு இருபது ஆச்சு.
அத்தை அத்தை இவ்வளவு வாங்க அத்தை. வந்து வாங்கிக்கிறேன்.
இங்க என்ன அவங்க ஆளை காணா வந்துட்டாங்க.
வந்துட்டாங்களா?
பெட்ரோல் பெட்ரோல் போட்டு வரேன் நாங்கள், ஆளை காணா இப்போதான் வராங்க.
கொடுத்த கொடுத்த இந்த கொடுத்த.
நீ உனக்கு இத்த தண்டி சேர் போதுமா? கால் எட்டுதா உனக்கு? ஆ ஏ நமக்கு ஏன் மீனா நமக்கே அந்த சேர் பத்தாது ஹைட்டு. இத்த தண்டி சேர்ல உட்காந்துருக்கு.
எல்லாருமே வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. Magizhini இருந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே அவங்க ரெண்டு அத்தைங்களையும் பார்த்துட்டு போவே மாட்டேன்ட்டா. ஒரு மாதிரி இறுக்கி பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்கா.
தமிழ் ஐயோ டீ ஆ போதும் வச்சுட்டு வா. அங்கனே வை, அங்கனே வை.
பக்கத்தில் வந்தாச்சு. இந்த வாட்டி என்னமோ சீக்கிரம் வந்த மாதிரி இருக்குல்ல மீனா. நம்ம லாஸ்ட் டைம் நாங்கள் மட்டும் வந்துரு கீழே பார்த்தீங்க அப்படின்னம்னா ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருந்துச்சு. திண்டுக்கல்ல போய் மணியோட ஃப்ரெண்ட் அந்த அண்ணாவை பிக்கப் பண்ணிட்டு வரனால லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். கயல் இருந்துட்டு ஒரே ஒரு தடவை தாங்க இந்த சைடு வந்திருக்கா. எங்கள் கூட இல்லை, எங்களுக்கு முன்னாடியோட வந்துட்டு வந்தாங்க. கரெக்டாக வந்து அட்ரஸ் வழி காட்டிகிட்டு இருந்தா. எப்படி கயல் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கா.
உனக்கு எங்க இங்கிட்டு வந்து சுத்து. இவ்வளோ சுத்து இல்லாட்டி இவ்வளோ சுத்து இல்லைண்ணா. ஐயோ அப்பா.
நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்து செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து ரீச் ஆகிட்டோம். நாங்கள் வரதுக்குள்ளே வந்து அவங்க இட்லி ஊற்றி சாம்பார் மட்டும் வச்சு வச்சுருந்தாங்க. வந்தோடனே சட்னி அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு சட்னிக்கு வந்து Magizhiniக்கு கொஞ்சம் காரம் இல்லாமல் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வந்து தனியாக அரைச்சிக்கிட்டு இருந்தேன் பாப்பாவுக்கு மட்டும். இப்போ எல்லாம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேசிட்டு சாப்பிட்டு அடுத்து வந்து பிள்ளைங்கள்லாம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு வந்தாச்சு. இனி அடுத்து நமக்கு ரெண்டு நாளுமே இங்கே தான் போக போகுது. அடுத்து எங்கெங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.